என்னங்க, நம்ம பக்கத்து வீட்டு சண்டை இன்னைக்கு எப்படி முடிஞ்சது தெரியுமா?
ஆ சொல்லுமா. எப்படி முடிஞ்சதுன்னு எனக்கு எப்படி தெரியும்? நீ பார்த்தா தானே தெரியும், போய் சொன்னா தானே தெரியும். எனக்கு என்ன தெரியும்?
இல்லை, நீங்கள் இருந்திருந்தால் தெரியும்.
நான் போகல சாமி அந்த பிரச்சனைக்கு. அவன் பொண்டாட்டி புருஷன்
பெரிய சண்டையாகி சமாதானமாகி நிற்கிது.
சமாதானம் ஆயிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன?
சமாதானமாகி நின்று.
அது பொண்டாட்டி போய் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றுக்குள்ளே ஒன்று, அதையெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ஆமாம், அதுதான்.
ஆ ஆ ஆ
அவங்க வீட்டுக்கு, பக்கத்து வீட்டுக்காரர் வீட்டுக்கு அவங்க பார்ட்னர் ஒருத்தர் வந்துட்டுருப்பார், Business partner.
ஆமாம், வந்துட்டுருக்காரு. Business partner.
அப்போ அவர் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்போ பார்த்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருமே எப்போ பார்த்தாலும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க, பக்கம் பக்கம் உட்காந்து பேசிகிட்டே சிரிச்சுட்டே இருக்கிறாங்க, என்ன தான் பேசுகிறாங்களோ, ஆனால் நம்ம வீட்டில் இந்த மாதிரி இல்லையே அப்படிங்கிறாரு.
ம் ம் அப்படின்னு அவருக்கு மனசு கெட்டு போச்சு.
அவர் வீட்டில் அப்படி இல்லை, எப்போ பார்த்தாலும் உம்மனா மூஞ்சி ஏட்ட மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ
சின்ன சண்டை வந்தாலும் ஒரு 10 நாளைக்கு மேலே பேசுகிறது இல்லையாமா.
10 நாளைக்கு பேசல, 10 நாளைக்கு சோறு போட மாட்டான்.
10 நாளைக்கு சாப்பாடு போடுறதே கிடையாது, போட்டு வச்சுருக்க அப்படியே சாப்பிட்டா சாப்பிட வேண்டியதுதான் அந்த மாதிரி.
அது அப்படி ஒரு மிரட்டு கௌரவம் அந்த அம்மாவுக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ
ஆனால் இவங்க வீட்டில் அப்படி இல்லை, இவங்க ரொம்ப ஜாலியாக தான் இருக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் சண்டை பயங்கரமாக கட்டுறாங்க, ஆனால் சேர்ந்துக்கிறாங்களே, நம்ம வீட்டில் அப்படி இல்லையே அப்படின்னு அவர் அவங்கக்கிட்டே கேட்டிருக்கிறாங்க.
ஆ ம் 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 அவருக்கு ஆதங்கம். அவருக்கு ஆதங்கமாக போச்சு.
அவங்கக்கிட்டையும் கேட்டிருக்காங்க, ரெண்டு அந்த பொண்ணுக்கிட்டும் கேட்டிருக்காப்புல, கேட்டிருக்கிறாங்க.
சொல்லிட்டாரு, எப்படி சேர்ந்துக்கிறேன்னு சொல்லி கேட்கிறாரு. ஆ
அப்புறம் ஆமாங்க, எங்களுக்குள்ளே இந்த மாதிரி தான் நாங்கள் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறோம், பிரச்சனை இல்லாமல் அப்படின்னு.
ம் ம் ம்
இதை போய் அடுத்தவங்ககிட்டமா அந்த பொண்ணு பிரச்சனையாக சொல்லிக்கிறது இல்லை, அவங்க அம்மா வீட்டுக்கும் போய்க்கிறது இல்லை, அவங்க அம்மா வீட்டுக்கோ அண்ணன் தம்பி வீட்டுக்கும் போய் எதுவும் சொல்கிறதும் இல்லை, குறை சொல்கிறதும் இல்லை.
என் பார்ட்னர்னால சொல்லி போடுச்சு. ஆ ஆ ஆ சரி.
இவங்க நம்ம புருஷனை சொன்னால் அடுத்தவங்க இன்றைக்கி வந்து சேர்ந்துக்கிறோம், அடுத்த நிமிஷமாக பிரிஞ்சுக்கிறோம், அப்புறம் நம்ம சேர்ந்துக்கிறோம், இப்படி இருக்கும்போது வீட்டு நாயத்தை போய் எதுக்கு போய் சொல்லணும்னு இப்படியே அப்படியே இருந்துகிட்ருக்குறாங்க.
ம் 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 ம்
ரொம்ப வருஷமாக ஒன்றா தான் இருக்கிறாங்க, எதுவும் பிரிஞ்சு போய்க்கிறதே இல்லை.
ஆ பிரச்சனை இல்லை. ஆ
ஆனால் இந்த பார்ட்னர் என்ன சொல்கிறாரு,
ஆ பிரித்து போடணும்னு பார்க்குறாரு.
எப்படியாவது அவரை விட்டுட்டு போய், ஏன்னா இந்த தலைமை ரொம்ப ஓவராக சண்டை நடந்திருக்குது,
ஆ ஆ சொன்ன மூஞ்சியெல்லாம் வீங்கியிருந்தேன் அந்த பிள்ளை கடைக்கு வந்து பார்த்தேன்.
அதான் அடிச்சிட்டாரு, அழுதுகிட்டே இருந்திருக்குது, தேம்பி தேம்பி அழுதெல்லாம் மூஞ்சியெல்லாம் வீங்கியிருக்குதா.
ஆ ஆ ஆ
என்ன பண்ணிருக்காரு, நீங்கள் இப்படியே இருந்தால் குடும்பம் வந்து ஒத்து வராது, அதனால அவரை விட்டுட்டு நீங்கள் ஒரு மாதம் போய் அம்மா வீட்லேயோ இல்லை உங்கள் அண்ணன் தம்பி வீட்லேயோ யாரோ வீட்டில் இருங்க ஒரு மாதம்.
ம் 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 அப்படின்னு சொல்கிறாரு இவர் பார்ட்னரு.
ஆமாம், அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி கொடுத்துருக்குறாரு.
ஆ
இப்படியெல்லாம் இவர் என்ன மனுஷன், இவர் இப்படியே இருக்காரே, அறிவில்லையா, குடும்பத்தை நல்லா வச்சு பொழைக்க மாட்டேங்கிறாரு, எப்பப்போ அடிதுடிச்சிட்டு அடி பண்ணிகிட்டே அடிதொடி பண்ணிக்கிட்டே இருக்காரு, அப்பப்போ திட்டிகிட்டு இருக்காரு, இது என்ன நீங்கள் அவர் கூட இப்படி சேர்ந்து பொழைக்கிறீங்க, ஒரு மாதம் விட்டு கொடுத்து மனுஷனுக்கு அப்போ பொழைச்சாதான் சரியாக இருக்கும், ஒரு மாதம் நீங்கள் பிரிஞ்சிருங்க, அப்போ அவருக்கெல்லாம் புரியும்.
ஆ ஆ ம் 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 ஆ அவர் சொல்லிக் கொடுக்குறது சிங்கப்பெண்ணா இரு, புருஷன் பொண்டாட்டியாக இருக்க வேண்டாம், சிங்கப்பெண்ணா மாறிக்கேன்னு சொல்கிறார்.
ஆமாம், ஒரு மாதம் நீங்கள் பிரிஞ்சிருங்க, அப்படி இருங்க, அப்படி இருந்தால் வந்து அவர் கரெக்டாக ஆகிக்குவாங்க அப்படிங்கிறாங்க.
ஆ சரி சரி ஆ அப்படின்னு சொல்கிறாரு. ஆ ஆ எல்லாம் வழிக்கு வந்துடுவாருங்கிறாரு. ஆ ஆ
அந்த பொண்ணு மனசுக்குள்ளே என்ன நினைக்குதாமா, இப்போ வந்து அதுதான் என்கிட்ட சொன்னது.
ஆ ம்
வந்து அந்த மாதிரி போயிட்டா அவருக்கு சௌரியமாக போயிடும்.
ம் ம்
அவர் எல்லா கெட்ட பழக்கத்தும் தயாராகிக்குவார்.
ம் சரி.
ஒரு மாதம் விட்டுட்டா அவர் வந்து எந்த நிலைமையில் இருப்பார்?
ஆ ஆ
ஜாலியாக செலவு பண்ணுவார், எல்லாமே இருக்குது.
ம்
அந்த மாதிரி நம்ம வீட்டை விட்டு விட்டுட்டு போகிறது மகா தப்பு.
ஆ அப்படின்னு நீ புரிஞ்சு வச்சுருக்க.
அதுனா இல்லை, அந்த அம்மா அந்த பொண்ணு சொன்னது.
அவங்க சொல்கிறது அந்த பிள்ளை உங்ககிட்ட இப்படி சொல்லுது.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா.
இந்த மாதிரி நம்ம
ஓ, உனக்கே புத்தி சொல்கிற அளவுக்கு அந்த பிள்ளைக்கு இருக்குது புத்தி. ஆ, பரவாயில்ல.
அந்த வீட்டை விட்டு நம்ம எந்த காரணத்தை கொண்டு போகக்கூடாது. ஆம்பளை வந்து 1008 சண்டை கட்டினாலும் சரி என்ன பண்ணாலும் வீட்டை விட்டு பொம்பளை போகக்கூடாது.
ஆ ம் ம் அப்படின்னு.
போனால் அவங்களுக்கு
ஆ
செம ஜாலி ஆயிரும்.
ஆ
வீட்டை விட்டு போச்சுன்னா பொம்பளை வீட்டை விட்டு போனால் செம ஜாலியாக இருக்கிற ஆம்பளைக்கு நம்ம போகக்கூடாது அப்படி
ஆ ம் ம் அந்த கோணமூஞ்சிக்காரன் தானே அவன் பார்ட்னரு.
தெரியலப்பா. நீங்கள் ஏப்பா
அவன் வந்துட்டு இருக்க, அடிக்கடி வருவான்னு பார்ப்பேன் நானும். அதுக்கு நான் இங்கே போகிறேன். அவன் எல்லாம் சொல்லிக் கொடுப்பான். அவன் மூஞ்சி பார்த்தாலே தெரியுது.
அப்பா நீங்கள் எல்லாத்தையும் வலிச்சிருவீங்க.
உள்ளதானே சொல்கிறேன்.
இங்கே பாருங்கள், சொல்கிறது கேளுங்க.
ஆ ஆ ஆ
அந்த பொண்ணு அந்த மாதிரி சொன்னாப்புல, இந்த மாதிரி வந்து குடும்பத்தை இது இப்படி சொல்லி கொடுத்தா வந்து குடும்பம் பிரிஞ்சிரு,
ஆ ஆ
ஒன்று சேராது, இது நல்லா இருக்கிறவங்கள கெடுக்க பார்க்குறாங்கக்கா அப்படிங்கிறத என்கிட்ட சொன்னாங்க.
ம் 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 ம்
அப்புறம் வந்து நம்ம குடும்பத்தை விட்டு எந்த காரணத்தை கொண்டு பிரிஞ்சு போகக்கூடாது.
ம் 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 தொக்கா போயிடும்.
ஆம்பளை விட்டுட்டு போனால் அவங்களுக்கு ஆமாம் அப்படிங்கிறாப்புல.
ம் சரி.
அதனால் அந்த பொண்ணு பிரிஞ்சே போகல.
ம்
இந்த தடவை ஓவராக பண்ணியிருக்கிறாரு, நீங்கள் போங்க அப்படின்னு இவர் கம்பல் பண்ணி சொல்லியிருக்காரு.
ம் ஆ ம் ம்
நான் போக மாட்டேன் அப்படிங்கிறதா பிரச்சனை. அப்புறம் அதனால் வந்து இவங்க எப்போவுமே ஜாலி டைப்பாக சேர்ந்துக்கிறாங்க.
ஆ ஆ ம் ம் ம்
அப்பப்போ இவங்களை பிரித்து போடணும்னு பார்த்துருக்காங்க, பிரியல. அதே மாதிரி இன்னொரு இடத்துலையுமே சண்டை வந்து அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க ரெண்டு பேர்.
ஆ
அவங்களையும் பிரிக்க வக்கீலை வச்சே பார்த்துருக்குறாங்க.
சரி.
வக்கீலை வச்சு இவங்களை பிரித்து விட்டுறலான்னு பிரித்து விட்டாங்க.
ம் பிரித்து விட்டுட்டாங்க.
பிரித்து விட்டாங்க.
ஆ
அதனால இந்த குடும்பத்தை எப்படியாவது பிரிச்சு விடலாம் அப்படின்னு இவர் ஐடியா பண்ணி பார்த்துருக்குறாரு.
அந்த பார்ட்னரு பார்ட்னர் கஜகால கில்லாடி.
ஆமாம், அதனால முடியல இவர்னால.
ஆ ஆ பிரித்து விட்டால் இவருக்கு சௌகரியமே போச்சு.
பிரிச்சுட்டா
பார்ட்னர்ஷிப்பில் கொஞ்சம் பணத்தை கொஞ்சம் அமுத்திக்கலான்னு பார்க்குறாரு.
எப்படியோ இவர் பார்த்துருப்பாங்களாட்டிருக்குது.
ம் ம் ம்
அதனால நம்ம குடும்பம் நம்ம வந்து யா நம்ம பிரச்சனையை நம்மளே தான் தீர்த்துக்கணும்.
ம்
அடுத்தவங்ககிட்ட போய் சொன்னா தான் இப்படியெல்லாம் பேசுவாங்க.
ம்
புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே 1008 சண்டை வரும். நம்ம வீட்டு பிரச்சனையை நம்மக்குள்ளேயே நம்ம வீட்டுக்குள்ளேயே பிரச்சனையை தீர்த்துக்கணும்.
ம்
இப்போ அடிதடி வர்றதுனால இவங்க பேசுறதுக்காச்சு.
ம்
இருந்தாலும் அடுத்தவங்க இருக்கும்போது பொறாமப்படுற மாதிரி அவங்க ஏன் நடக்கிறாங்க?
அது உண்மைதான்.
ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறது அடுத்தவங்களுக்கு பொறுக்கலை.
ம் பொறுக்கலை.
அதுதான் இந்த பிரச்சனை.
பிரச்சனைக்கு காரணம் அதுதான்.
அது பிரச்சனைக்கு பாருமே அவங்க
ஆனால் ரெண்டு பேரும் ஆனால் சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் பார்த்தா ரொம்ப ஜாலியாக இருக்கிறாங்க.
இப்போ அவங்க அந்த அந்த மாதிரி அந்த பார்ட்னர் குடும்பமானா அந்த அளவுக்கு சந்தோஷம் இல்லாதனால அவருக்கு வகுத்தெரிச்சல் அவ்வளவுதான்.
ம் அவர் வருத்தம் வகுத்தறிச்சல்.
அதனால் வந்து அடுத்தவங்க கெடுத்தா அவனவனுக்கே வந்து சேரும். அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்தா அவனவனுக்கே வந்து சேரும்.
ஆமாம், அதை அந்த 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 மாதிரி என்ன நினச்சாரோ அவன் குடும்பத்துக்கு வந்து அது வந்துருச்சு.
நினச்சாலே போதும். அடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும்னு நினைக்கணும். இப்போ அவங்கவுங்க குடும்பம் தான் கெடுது, அடுத்தவங்க குடும்பம் தான் கெடுது, அடுத்தவங்கள கெடுக்கக்கூடாது.
ம்.
அதுதான் நான் சொல்கிறேங்க.